ஆயக்கலைகள் 64, அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. சிம்ம ராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒன்றுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் தாங்க போடுறோம். பிரபஞ்சம் உங்களை இந்த நொடியில் ஒரு கணம் நிறுத்தி நேராக உங்கள் கண்களை பார்த்து மெதுவாக பேச ஆரம்பிக்கிறது. சிம்ம ராசிக்காரர்களே, 2026 தொடங்கி இருக்கிறது. இது இன்னொரு வருடம் தொடங்கிய செய்தி மட்டும் அல்ல. இது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இது நாள் வரை உருவாக்கிய உங்கள் அடையாளத்தை, உங்கள் பெருமையை, உங்கள் பொறுப்பை, உங்கள் இனிமையை, அமைதியான தனிமையை மௌனமாக சோதிக்க தொடங்கும் காலம். இன்று நீங்கள் கைபேசியை திறந்தாலே எங்கும் ஜோதிடம்தான். 2026 சிம்ம ராசிக்கு பெரிய உயர்வு, மரியாதை கூடும். பதவி, அதிகாரம், பணம், பெயர், புகழ் இந்த வார்த்தைகள் உங்களுக்கு புதிதல்ல. பல வருடங்களாக நீங்கள் இதையே கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. ஆனா உங்கள் மனதுக்குள் ஒரு கேள்வி மௌனமாக எழுந்திருக்கும். எல்லாரும் என்னை வலிமையானவன் சொல்றாங்க, ஆனால் நான் மட்டும் ஏன் இவ்வளவு சோர்வாய் இருக்கிறேன்? சிம்மராசிக்காரங்களே, நீங்கள் வெளியில் எப்போதும் தைரியமாகத்தான் தெரிந்திருப்பீர்கள். குரல் உறுதியானது, நிலை நேராக, முடிவுகள் தெளிவானவை. ஆனால் அந்த வலிமையின் பின்னால் எவ்வளவு அழுத்தம் இருக்கிறது உங்களுக்கே தெரியும். நீங்கள் தான் எல்லாவற்றையும் முன்னின்று நடத்த வேண்டும், நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும், நீங்கள் தான் குடும்பத்தையும் வேலையையும் மனிதர்களையும் சமநிலையில் வைத்திருக்க வேண்டும். நீங்கள் சோர்ந்தாலும் அதை யாரிடமும் காட்டக்கூடாது. அதுதான் சிம்ம ராசியின் மௌனமான போராட்டம். அதனால் தான் பல நேரங்களில் நீங்கள் தனியாக உணர்ந்திருப்பீர்கள். எல்லோரும் சுற்றி இருந்தாலும் உள்ளுக்குள்ள என்னை யாரும் உண்மையா புரிஞ்சுக்கல என்ற உணர்வு வந்திருக்கும். சிம்மராசிக்காரங்களே, நீங்கள் புகழை தேடவில்லை, நீங்கள் பாராட்டை கேட்கவில்லை. ஆனால் உங்கள் உழைப்புக்கு, உங்கள் பொறுப்புக்கு, உங்கள் நியாயத்துக்கு ஒரு அங்கீகாரம் வேண்டும். இது உங்கள் மனம் ஆசைப்படும். அந்த அங்கீகாரம் கிடைக்காத போதுதான் உள்ளுக்குள் ஒரு சின்ன கோபம், ஒரு சின்ன வெறுமை மெதுவாக உருவாகும். நான் எவ்வளவு செஞ்சோம் இதுதான் கிடைக்குதா என்ற கேள்வி பல இரவுகளில் உங்கள் மனதுக்குள் ஒளிந்திருக்கும். இங்கேதான் பிரபஞ்சம் முதல் பெரிய உண்மையை உங்களிடம் சொல்கிறது. பிரச்சனை உங்கள் வலிமையில் இல்லை, பிரச்சனை நீங்கள் எப்போதும் வலிமையாகவே இருக்க முயற்சித்தால்தான்.
சிம்ம ராசிக்காரர்களே, பிரபஞ்சம் உங்களை தலைவனாகத்தான் பார்த்தது. ஆனால் தலைவன் என்பவன் எப்போதும் சுமக்க வேண்டியவன் அல்ல. சில நேரங்களில் சுமையை இறக்கி வைக்க தெரிந்தவனும் தான். பிரபஞ்சம் கணிப்பு தராது, அது உங்கள் வாழ்க்கையை கண்ணாடி போல் உங்கள் முன் வைத்து காட்டும். நீங்கள் எவ்வளவு உங்களை நிரூபிக்க முயற்சிக்கிறீங்களோ அவ்வளவு அழுத்தத்தை உங்களிடம் திருப்பி தந்து, நீங்கள் எடுத்த முடிவுகள், நீங்கள் மறைத்த வலி, நீங்கள் விழுங்கிய கோபம், நீங்கள் பேசாமல் கடந்து போன அவமதிப்புகள், இதையெல்லாம் சேர்த்துதான் இன்றைய சிம்மராசி உருவாகியுள்ளது. சிம்ம ராசிக்காரங்களே, இப்போது ஒரு நேரடியான கேள்வி. இதுவரை உங்கள் வாழ்க்கையில் எத்தனை முறை உங்களை விட மற்றவர்களின் மரியாதையை முக்கியமாக வைத்திருக்கிறீர்கள்? உங்கள் மன அமைதியை விட, உங்கள் பெயரை, உங்கள் சுகத்தை விட உங்கள் பொறுப்பை நான் தான் சமாளிக்கணும் என்று சொல்லி எத்தனை தடவை உங்களை நீங்களே பின்னுக்கு தள்ளி இருக்கிறீர்கள்? அந்த நேரத்தில் யாராவது நீயும் ஓய்விடு என்று சொன்னார்களா? சிம்மராசிக்காரங்களே, நீங்கள் உடையாத மனிதராக வெளியில் தெரிந்திருக்கலாம். ஆனால் உள்ளுக்குள் பலமுறை நீங்கள் உடைந்திருக்கிறீர்கள். அந்த உடைப்பு கண்ணீராக வெளியில் வரவில்லை, அது மௌனமாக உள்ளுக்குள் தங்கியது. இங்கேதான் பிரபஞ்சத்தின் அடுத்த உண்மை. பிரச்சனை கிரகங்களில் இல்லை, பிரச்சனை நேரத்தில் இல்லை, பிரச்சனை உங்கள் வாழ்க்கை மாதிரியில். வலிமை, பொறுப்பு, மரியாதை, அதிக எதிர்பார்ப்பு, அதற்கு பிறகு சோர்வு, மன அழுத்தம், உள்ளுக்குள் கேள்விகள், மீண்டும் நான் இன்னும் வலிமையாய் இருக்கணும் என்ற நிலை. இந்த சுழற்சி உங்கள் வாழ்க்கையில் எத்தனை வருடங்களாக நடந்து கொண்டிருக்கிறது? 2026ஆம் ஆண்டு அந்த சுழற்சியை மெதுவாக உடைக்கும் வருடம். பிரபஞ்சம் உங்களிடம் ஒரே ஒரு விஷயத்தை தான் நேரடியாக கேட்கிறது. நீ எப்போதும் தலைவனாகவே இருக்க வேண்டுமா, இல்லை ஒரு மனிதனாக உன்னை நீ பாதுகாக்க கற்றுக்கொள்ளப் போகிறாயா? இந்த வார்த்தைகள், இந்த நொடிகள், இந்த வீடியோ, இவையெல்லாம் சாதாரணமாக நடந்தவை இல்லை. சிம்மராசிக்காரங்களே, இந்த அளவு நேரம் நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்குள் எவ்வளவு அழுத்தம், எவ்வளவு பொறுப்பு, எவ்வளவு சொல்ல முடியாத தனிமை இருக்கிறது என்பதை பிரபஞ்சம் தெளிவாக அறிந்திருக்கிறது. இதுதான் தொடக்கம். வலிமையை மறைக்காமல் வலிமையை புரிந்து கொள்ளும் தொடக்கம். உங்களை நிரூபிப்பதை நிறுத்தி உங்களை பாதுகாக்க தொடங்கும் தொடக்கம். ஏனெனில் 2026 சிம்ம ராசிக்காரர்களுக்காக பிரபஞ்சம் இனிமேல் பழைய மாதிரியில் பேசவில்லை. சிம்ம ராசிக்காரங்களே, இந்த இடத்துல தான் பிரபஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆழமாக உங்களை பார்த்து பேசுகிறது. இது வெளியில் தெரியும் வாழ்க்கையை பற்றி அல்ல. இது நீங்கள் யார்கிட்டையும் சொல்லாத உங்களுக்குள்ளேயே வச்சு கொண்ட உண்மையான வாழ்க்கையை பற்றி. நீங்கள் பல நேரங்களில் உங்களை நீங்கள் தான் உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். நான் சரி பண்ணிடுவேன், நான் பார்த்துக்கிறேன், இது என் பொறுப்பு. இந்த வார்த்தைகள் மற்றவர்களுக்கு நம்பிக்கையை தரும். ஆனால் அந்த வார்த்தைகள் உங்களுக்கு எவ்வளவு சுமையை தருகிறது யாருக்கும் தெரியாது. சிம்மராசிக்காரங்களே, நீங்கள் ஒருபோதும் உங்கள் வலியை விளம்பரப்படுத்துவதில்லை, உங்கள் கஷ்டத்தை கதையாக சொல்லவில்லை. அதனால் தான் பலருக்கு நீங்கள் எப்போதும் சரியாக இருப்பதில் தோன்றியிருக்கிறது. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நீங்கள் சரியாக இல்லை, நீங்கள் உடையவும் இல்லை, நீங்கள் சுமந்து கொண்டே நடந்து கொண்டிருக்கிறீர்கள். பல நேரங்களில் நீங்கள் யாரிடமாவது எனக்கு கொஞ்சம் ஓய்வு வேணும் என்று சொல்ல நினைத்திருப்பீர்கள். ஆனால் அந்த வார்த்தை உங்கள் வாயிலிருந்து வெளியே வரவில்லை. ஏனென்றால் அந்த வார்த்தை சொன்னால் நான் பலவீனமா தெரியவேனோ? இந்த பயம் உங்களுக்குள் இருந்தது. இங்கேதான் பிரபஞ்சம் ஒரு முக்கியமான உண்மையை உங்களிடம் சொல்லுகிறது. வலிமை என்றால் எப்போதும் தாங்குவதில்லை, சில நேரங்களில் தாங்க முடியாததை ஒப்புக்கொள்வதும் தான் வலிமை. சிம்ம ராசிக்காரங்களே, நீங்கள் தலைவன் போல் வாழ பழகிவிட்டீர்கள். முன்னால் நிற்பது, முடிவெடுப்பது, பொறுப்பேற்றுக்கொள்வது இவையெல்லாம் உங்களுக்கு இயல்பாக வந்துவிட்டது. ஆனால் தலைவன் என்பவன் எப்போதும் முன்னாடித்தான் நிற்கணும் என்றும் அவசியமில்லை. சில நேரங்களில் பின்னால் நின்று உன்னை கவனிப்பதும் ஒரு தலைமைத்துவம்தான். நீங்கள் பலமுறை உங்களை நிரூபிக்க வேண்டிய சூழலை சிக்கியிருக்கிறீர்கள். உங்கள் திறமை தெரிந்தும், உங்கள் உழைப்பு இருந்தும், உங்கள் நேர்மை இருந்தும் மீண்டும் மீண்டும் நீங்கள் உங்களை நிரூபிக்க வேண்டியதாய் இருந்தது. அந்த இடங்களில்தான் உங்களுக்குள் ஒரு அமைதியான கோபம் உருவாகியிருக்கும். நான் இவ்வளவு செஞ்சும் என்னை இன்னும் சந்தேகப்படுறாங்களே என்ற கேள்வி உங்கள் மனதில் பல முறை எழுந்திருக்கும். ஆனால் அந்த கோபம் வெளியில வெடிக்கவில்லை, அது உள்ளுக்குள்ளதான் சேர்ந்து கொண்டது. அந்த சேர்க்கை தான் இன்றைக்கு உங்கள் மனதுக்கு அழுத்தமாக மாறியிருக்கிறது. சிம்ம ராசிக்காரங்களே, நீங்கள் உண்மையில் பாராட்டுக்காக வாழவில்லை, நீங்க உண்மையில் புகழுக்காக ஓடவில்லை. ஆனால் நியாயமான அங்கீகாரம் உங்களுக்கு தேவை. நீ சரியா செய்கிற என்ற ஒரு வார்த்தை உங்க மனசுக்கு எவ்வளவு சக்தியை தரும் உங்களுக்கே தெரியும். அந்த வார்த்தை கிடைக்காத போதுதான் உள்ளுக்குள் ஒரு வெறுமை உருவாகிறது. அந்த வெறுமையை நீங்கள் யாரிடமும் சொல்லவில்லை, அமைதியாக உங்களோடு வைத்து கொண்டீர்கள். இங்கேதான் பிரபஞ்சம் அடுத்த உண்மையை சொல்கிறது. பிரச்சனை நீங்கள் மதிப்பை விரும்புவதில்லை, பிரச்சனை அந்த மதிப்பை எப்போதும் வெளியிலிருந்து எதிர்பார்த்ததில் தான். சிம்மராசிக்காரங்களே, நீங்கள் உங்களை உள்ளுக்குள்ள மதிக்க தொடங்கும் நாள்தான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பம். மற்றவர்கள் உங்களை எப்படி பார்க்கிறார்கள் என்பதை விட நீங்கள் உங்களை எப்படி பார்க்கிறீர்கள் அதே முக்கியம். நீங்கள் உங்களை எப்போதும் கடினமாக நடத்தினீர்கள். உங்களுக்கு ஓய்வு கொடுக்கவில்லை, உங்களுக்கு மன்னிப்பு கொடுக்கவில்லை, உங்களுக்கு நேரம் கொடுக்கவில்லை. அந்த எல்லாவற்றிற்கும் இப்போது பிரபஞ்சம் ஒரே ஒரு கேள்வியை முன்வைக்கிறது. நீ மற்றவர்களுக்கு எவ்வளவு கொடுத்தாயோ அந்த அளவுக்கு உனக்கே கொடுக்க தயாரா இருக்கிறியா? இந்த கேள்விதான் 2026ஆம் ஆண்டில் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையை மெதுவாக வேறு பாதைக்கு கொண்டு போக போகிறது. இந்த பாதை புகழுக்கான பாதையல்ல, அதிகாரம் அதிகரிக்கும் பாதையல்ல, இது உள்ளார்ந்த அமைதி அதிகரிக்கும் பாதை. இதுதான் உண்மையான மாற்றத்தின் ஆரம்பம். சிம்மராசி வாழ்க்கை இந்த பகுதி உங்களை பாராட்டுவதற்காக இல்லை, உங்களை குறை சொல்வதற்காகவும் இல்லை. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்த்து உணர வேண்டிய ஒரு நேர்மையான கண்ணாடி. நீங்கள் பிறந்த நாளிலிருந்தே உங்கள் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடந்து கொண்டே வந்திருக்கிறது. நீங்கள் கவனித்திருந்தாலும் கவனிக்காமல் விட்டிருந்தாலும் அது உங்களை வழிநடத்தி கொண்டே இருந்திருக்கிறது. அது என்னவென்றால், நான் தான் இதை சரி பண்ணணும் என்ற மனநிலை. சிறு வயதிலிருந்து உங்கள் மீது பொறுப்பு விழுந்திருக்கலாம். குடும்பத்தில், படிப்பில், வேலையில், உறவுகளில் எங்கும் நீங்கள் தான் முன்னால் நிற்க வேண்டிய சூழல். யாராவது தடுமாறினால் நீங்கள் தான் தாங்க வேண்டும். யாராவது குழப்பத்தில் இருந்தால் நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். இந்த பொறுப்பு உங்களை வலிமையானவராக உருவாக்கியது. ஆனால் அதே பொறுப்பு தான் உங்களை மெதுவாக உள்ளுக்குள் சோர்வடையவும் செய்தது.
சிம்ம ராசிக்காரர்களின் மன அமைப்பு எப்படி இருக்கிறது தெரியுமா? நீங்கள் ஒரு விஷயத்தை எடுத்தால் அதை பாதியில் விட்டுவிட மாட்டீர்கள், முழுமையாக அதில் இறங்குவீர்கள். உழைப்பு, நேரம், மனம் எல்லாவற்றையும் சேர்த்து கொடுப்பீர்கள். அதனால் தான் உங்கள் வாழ்க்கையில் நல்ல தொடக்கங்கள் நிறைய இருக்கும். புதிய வேலை, புதிய பொறுப்பு, புதிய உறவு, புதிய முயற்சி. அந்த தொடக்கத்தில் நீங்கள் முழு சக்தியோடு இருப்பீர்கள். உங்களை மறந்து அந்த விஷயத்துக்காக வாழ ஆரம்பிப்பீங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு சோர்வு தெரியாது, வலி தெரியாது, அழுத்தம் தெரியாது. அதற்கு பிறகு சில காலம் வாழ்க்கை நல்லா போகும், மரியாதை கிடைக்கும், நம்பிக்கை கிடைக்கும், உங்கள் மீது மக்கள் சார்ந்திருப்பாங்க. அந்த இடத்துல தான் ஒரு முக்கியமான விஷயம் மௌனமாக நடக்கும். எல்லாமே உங்கள் பொறுப்பாக மாறிவிடும். மற்றவர்கள் தங்களுடைய வேலையை மெதுவாக உங்களிடம் தள்ளுவார்கள். நீ பார்த்துக்குவ என்ற ஒரு வார்த்தையை பல சுமைகளை உங்கள் தோளில் ஏற்றி விடுவாங்க. நீங்கள் அதற்கு எதிர்ப்பு காட்ட மாட்டீர்கள். ஏனென்றால் உங்களுக்குள் ஒரு எண்ணம் இருக்கும், நான் தாங்கணும். இந்த எண்ணம் தான் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் ஒரே மாதிரியான முடிவுகளை உருவாக்கிறது. ஒரு கட்டத்தில் எதிர்பாராத ஒரு சம்பவம் நடக்கும். ஒரு மனிதரின் ஏமாற்றம், ஒரு மரியாதை குறைவு, ஒரு அதிகார சிக்கல், ஒரு தவறான குற்றச்சாட்டு. அது சிறிய விஷயமாக இருக்கலாம், ஆனால் அது உங்கள் மனதிலும் ஆழமாக காயப்படுத்தும். ஏனென்றால் நீங்கள் அந்த இடத்தில் உங்கள் உழைப்பை மட்டுமல்ல, உங்கள் பக்க அடையாளத்தையே போட்டிருந்தீங்க. அந்த நேரத்தில் உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழும், நான் இவ்வளவு செஞ்சும் இதுதான் கிடைக்குதா? ஆனால் அந்த கேள்வி வெளியில வராது. நீங்கள் மீண்டும் வலிமையான முகத்தை போட்டுக்கொள்வீர்கள். மற்றவர்களுக்கு எதுவும் தெரியாத மாதிரி நடந்து கொள்வீர்கள். அந்த அடக்கப்பட்ட உணர்ச்சி தான் மெதுவா உள்ளுக்குள்ள சோர்வாக மாறுகிறது, மன அழுத்தமாக மாறுகிறது, தனிமையாக மாறுகிறது. ஒரு கட்டத்தில் அந்த அமைப்பு உடையும். வேலை மாற்றம், உறவு தளர்வு, மன அமைதி இழப்பு, உள்ளுக்குள்ள வெறுமை, மீண்டும் எல்லாம் புதுசா தொடங்கணும் என்ற நிலை. இந்த சுழற்சி ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, பல வருடங்களாக உங்கள் வாழ்க்கையில் மறுபடியும் மறுபடியும் நடந்து கொண்டிருக்கிறது. சிம்ம ராசிக்காரங்களே, இங்கே பிரபஞ்சம் ஒரு உண்மையை மிக தெளிவாக சொல்கிறது. இது கிரகங்கள் மட்டுமல்ல, இது நேரம் மட்டுமல்ல, இது விதி மட்டுமல்ல, இது உங்கள் வாழ்க்கை மாதிரி. நீங்கள் எப்போதும் வலிமையாக இருக்க முயற்சித்தீர்கள், எப்போதும் தலைவனாக இருக்க முயற்சித்தீர்கள், எப்போதும் நிரூபிக்க முயற்சித்தீர்கள். அந்த முயற்சி தான் உங்களை உயர்த்தியது. ஆனால் அதே முயற்சி தான் உங்களை உள்ளுக்குள் சோர்வடையவும் செய்தது. பிரபஞ்சம் சூழலை உருவாக்குகிறது, ஆனால் அதில் எப்படி நடப்பது என்பதை நீங்க தான் தேர்வு செய்கிறீங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஒரே மாதிரி முடிவெடுத்தால் ஒவ்வொரு முறையும் முடிவும் ஒரே மாதிரி திரும்ப வந்தது. அதே பொறுப்பு, அதே அழுத்தம், அதே ஏமாற்றம், அதே தனிமை. 2026ஆம் ஆண்டு இந்த மாதிரியை உடைப்பதற்காகத்தான் உங்கள் வாழ்க்கையில் நுழைகிறது. இந்த ஆண்டு உங்களை இன்னும் தாங்கு என்று சொல்லவில்லை. பிரபஞ்சம் ஒரே ஒரு கேள்வியை முன்வைக்கிறது. நீ எப்போதும் வலிமையாய் இருக்க போகிறாயா, இல்லை உன்னை நீ பாதுகாக்க கற்றுக்கொள்ளப் போகிறாயா? இந்த கேள்விதான் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் உண்மையான மாற்றத்தின் அடித்தளம். சிம்ம ராசி எந்த வருடம் என்ன நடந்தது? பிரபஞ்சத்தின் சோதனை காலங்கள். உங்கள் வாழ்க்கையை பின்னோக்கி திரும்பி பார்த்தால் கஷ்டம் என்பது ஒரு வருடத்தில் வந்து போன விஷயம் இல்லை என்பது முதலில் புரியும். அது மெதுவாக உங்கள் வாழ்க்கையில் நடந்து வந்த ஒரு பயணம். நீங்கள் வலிமையாக இருந்ததால் தான் அந்த பயணம் உங்களிடம் வந்தது. நீங்கள் உடைந்து விடுவீர்கள் என்று நினைத்து அல்ல.
நீங்கள் தாங்குவீர்கள் என்று பிரபஞ்சம் நம்பியதால் தான். 2026 மற்றும் 2027 காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அமைதியான மாற்றம் தொடங்கியிருக்கும். வெளியில் பார்க்கும்போது எல்லாம் சரியாக இருப்பது போல தோணியிருக்கும். வேலை, படிப்பு, பொறுப்பு, குடும்பம் எல்லாமே ஒரு கட்டுக்குள்ளே இருப்பது போல் இருந்திருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் தான் உங்கள் மனதுக்குள்ள ஒரு சின்ன கேள்வி முதன் முதலாக எழுமுங்க. இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் எல்லாமே என் பொறுப்பாக மாறுதே என்ற கேள்வி. அந்த கேள்வியை நீங்கள் பெருசாக எடுத்துக்கொள்ளவில்லை. இது எல்லாம் வாழ்க்கைதானே என்று அதை ஒதுக்கி வைத்தீர்கள். ஆனால் அது ஒரு எச்சரிக்கை. 2018 மற்றும் 2019 இந்த வருடங்களில் நீங்கள் உங்களை முழுமையாக வேலைக்கும் பொறுப்புக்கும் அர்ப்பணித்திருப்பீர்கள். இது உழைப்பின் உச்சகட்டம். உங்களை நிரூபிக்க வேண்டிய நேரம். நீங்கள் பின்னால் நிற்கவில்லை, முன்னாலே நின்றீர்கள், முடிவெடுத்தீர்கள், பொறுப்பை ஏற்றீர்கள். மக்கள் உங்களை நம்ப ஆரம்பித்தார்கள். இவன் இருந்தா போதும் என்ற நிலைக்கு நீங்கள் வந்தீர்கள். ஆனால் அதே நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஓய்வு என்ற வார்த்தை மெதுவாக மறைந்தது. உங்கள் சொந்த வாழ்க்கை பின்னுக்கு தள்ளப்பட்டது. இந்த இழப்பை நீங்கள் உணர்ந்தாலும் அதை நீங்கள் பேசவில்லை. 2026 இந்த வருடம் சிம்மராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு பெரிய உள்ளடைப்பை ஏற்படுத்திய வருடம். உலகம் நின்றது. ஆனால் அதைவிட பெரிய விஷயம் உங்கள் உள்ளுக்குள் நடந்தது. நீங்கள் இதுவரை நம்பிய அமைப்புகள் குலைந்தன. வேலை, பணம், பாதுகாப்பு எல்லாமே கேள்விக்குறியாக மாறியது. மனிதர்களின் உண்மை முகங்கள் தெளிவாக தெரிந்தது. நீங்கள் நான் பார்த்துக்குவேன் என்று நினைத்த பல விஷயங்கள் உங்கள் கையிலிருந்து மெதுவாக வழுக்கி போனது. இந்த 2026 இந்த வருடத்தில் சிம்மராசிக்காரங்க நீங்கள் முதல் முறை மனதிற்கு சொல்ல போகிறீங்க, என்னால் எல்லாத்தையும் தனியாக சமாளிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ளேயே இந்த காலகட்டத்தில் சொல்வீங்க. இப்போ 2021 நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னு பார்க்கலாங்க. இந்த வருடம் மீண்டும் எழுந்து நிற்க வேண்டிய வருடமாக இருந்தது 2019க்கு அப்புறம். ஓகேங்களா? நீங்கள் உடைந்த இடத்திலிருந்தே மீண்டும் கட்ட ஆரம்பித்தீர்கள். ஆனால் இந்த முறை பழைய தைரியத்துடன் இல்லை, உள்ளுக்குள் ஒரு பயத்தோடு மீண்டும் இதே மாதிரி ஆகிடுமோ என்ற பயம். அந்த பயம்தான் உங்களை இன்னும் அதிகமாக கட்டுப்பாட்டிலே வைத்தது, இன்னும் அதிகமாக வலிமையாக நடிக்க வைத்தது. நீங்கள் உங்களை காப்பாற்ற நினைத்து உங்களை இன்னும் கடினமாக நடத்த ஆரம்பித்தீர்கள். ஓகேங்களா? 2025வது வருடம் எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். இந்த வருடம் உடைக்கும் வருடம் அல்ல, இது உயர்த்தும் வருடமும் அல்ல, இது உணர்த்தும் வருடம். இந்த வருடத்தில் நாம் மெதுவாக நீங்கள் ஒரு விஷயத்தை உணர ஆரம்பிச்சிருப்பீங்க. என்னுடைய வலிமை எனக்கே எதிராக மாறிடுச்சு அப்படின்னு போன வருஷம் நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. என்னுடைய மௌனம் என்னை பாதுகாக்கல. இந்த உண்மை வழியாக இருந்தாலும் அதுதான் உண்மையான விழிப்புணர்வு. இந்த எல்லா வருடங்களிலும் ஒரு விஷயம் மட்டும் மாறவில்லை. நீங்கள் விழுந்தாலும் எழுந்தீர்கள், சோர்ந்தாலும் நிற்கவில்லை, உடைந்தாலும் உங்கள் பொறுப்புகளை விட்டுவிடவில்லை. அதுதான் சிம்மராசிக்காரர்களின் உண்மையான அடையாளம். 2026 இது கஷ்டம் தரும் வருடமல்ல, இது சோதனை வருடமும் அல்ல. இது நீங்கள் இந்த எல்லா வருடங்களிலும் கற்றுக்கொண்டதை வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டிய வருடம். பிரபஞ்சம் இப்போது உங்களிடம் கேட்கும் கேள்வி ஒன்றே ஒன்று: இந்த வழிகள் உன்னை இன்னும் கடினமாக்கினதா, இல்லை உன்னை தெளிவாக மாற்றினதா? இந்த கேள்விக்கான உங்கள் பதில்தான் சிம்ம ராசிக்காரர்களின் அடுத்த வாழ்க்கை பாதையை தீர்மானிக்கப் போகிறது. 2026 சிம்ம ராசிக்காரர்களுக்கான பிரபஞ்சத்தின் உண்மையான செய்தி: இதுவரை நீங்கள் உங்களை எப்படி பார்த்து கொண்டீர்களோ, மற்றவர்கள் உங்களை எப்படி பார்க்க வேண்டும் என்று நினைத்தீர்களோ, இந்த படிமம் 2026 மெதுவாக குலைய ஆரம்பிக்கும். இது உங்களை அவமானப்படுத்துவதற்காக இல்லை, உங்களை உண்மையிலேயே யார் என்று அறிமுகப்படுத்துவதற்காக. நீங்கள் எப்போதும் வலிமையாக இருக்க வேண்டும்.
தலைவனாக இருக்க வேண்டும், எல்லாவற்றையும் கட்டுப்பாட்டிலே வைத்திருக்க வேண்டும் என்ற ஒரு அழுத்தத்தை நீங்களே உங்கள் மீது போட்டு கொண்டீர்கள். 2026 அந்த அழுத்தம் குறைய ஆரம்பிக்கும். ஆனால் அதே நேரத்தில் உங்கள் உள்ளுக்குள் ஒரு புதிய பொறுப்பு பிறக்கும். அது மற்றவர்களுக்கான பொறுப்பல்ல, அது உங்களுக்கான பொறுப்பு. இந்த வருடத்தில் சில உறவுகள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து அமைதியாக விலகும். அதற்கு பிறகு சண்டை இருக்காது. ஓகேங்களா? ஒரு நாள் பேசுவதை நிறுத்துவீங்க, ஒரு நாள் அழைப்புகள் வராமல் போகும். முதல்ல அது உங்களுக்கு அசௌகரியமாக இருக்கும். நான் ஏதாவது தப்பு செய்தேனோ என்ற கேள்வி வரும். ஆனால் காலம் செல்ல செல்ல அந்த விலகல் ஒரு தண்டனை அல்ல என்பதையும் ஒரு வடிகட்டல் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். உங்களை உண்மையில் புரிந்து கொள்ளாத, உங்களை பயன்படுத்தி கொண்ட, உங்களை எப்போதும் வலிமையான முகமூடியோடு தான் பார்க்க விரும்பிய உறவுகள் தான் முதலில் நீங்கும். 2026 நீங்கள் முடிவெடுக்கும் விதமே மாறும். இதுவரை நீங்கள் வேகமாக முடிவெடுத்தீங்க, உடனே பொறுப்பேற்றுக் கொண்டீங்க, நான் பார்த்துக்கிறேன் என்று யோசிக்காமல் சொன்னீர்கள். இந்த வருடத்தில் அந்த வேகம் குறையும். ஆனால் அந்த வேகத்தின் இடத்தில் ஒரு ஆழமான தெளிவு வரும். பேசுவதற்கு முன் நீங்கள் சற்று கவனிப்பீர்கள். ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்ளும் முன் இது உண்மையிலேயே என் பொறுப்பா என்று உங்களை நீங்களே கேட்பீங்க. இந்த ஒரு கேள்விதான் பல வருடங்களாக உங்களை சோர்வடைய வச்ச மாதிரியே உடைக்கப் போகிறது. கோபம் பற்றியும் ஒரு பெரிய மாற்றம் வரும். இதுவரை உங்கள் கோபம் உங்களை தள்ளி கொண்டு போனது. அது உங்களை காக்கவில்லை, உங்களை நிரூபிக்க வைத்தது. 2026 கோபம் குறையும். ஆனால் அது பலவீனம் அல்ல, அது தெளிவு. எப்போது பேச வேண்டும், எப்போது அமைதியாக இருக்க வேண்டும், எப்போது விலக வேண்டும் என்ற புரிதல் வரும். இந்த புரிதல் தான் உங்கள் வாழ்க்கையில் பெரிய இழப்புகளை தவிர்க்கப் போகிறது. பணம் பற்றிய உங்கள் பார்வையும் மாறும். பெரிய தொகை, பெரிய உயர்வு, பெரிய வெற்றி என்பதற்கு பதிலாக நிலைத்த வாழ்க்கை, மன அமைதி, பயமில்லாத நாளை என்பவை முக்கியமாகும். பணம் மெதுவாக வரலாம், ஆனால் அது வந்ததும் போய்விடும் பயம் இருக்காது. அந்த நிம்மதிதான் நீங்கள் பல வருடங்களாக தேடிய உண்மையான பாதுகாப்பு. மிக முக்கியமான மாற்றம் உங்கள் மனதுக்குள்ளதான் நடக்குங்க. இதுவரை மற்றவர்கள் என்னை எப்படி பார்க்கிறார்கள் அப்படிங்கிற கேள்வி உங்கள் வாழ்க்கையை இயக்கியிருந்தால் 2026 நான் என்னை எப்படி பார்த்து கொள்கிறேன் என்ற கேள்வி முக்கியமாகும். இந்த மாற்றம் சத்தமாக இருக்காது, ஆனால் நீங்கள் அதை தெளிவாக உணர்வீர்கள். உங்களை நிரூபிக்க வேண்டிய அவசியம் குறையும். உங்களை காப்பாற்ற வேண்டும் என்ற உணர்வு அதிகரிக்கும். பிரபஞ்சம் இந்த வருடத்தில் உங்களை உயர்த்த வரவில்லை, உங்களை சரியான இடத்தில் நிறுத்த வருது. உங்கள் வாழ்க்கையில் எது தேவையோ அதை கையில் வச்சுக்கொள்ள சொல்லுதுங்க. அதனால் பார்த்து கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.